எல்லா ஷரிங்கானையும் யூஸ் பண்ண டான்சோவோட சக்கரா எல்லாமே ட்ரைன் ஆகி போயிருக்கும். அவனோட ரைட் ஹேண்ட்ல இருக்க ஹாஷிராமா செல்ஸே கண்ட்ரோல் லாஸ் ஆகி போய் ஒரு மரம் மாதிரி உருவாகிட்டு இருக்கும். அந்த கையை அங்கேயே பிச்சுட்டு அவனோட தலையில இருக்க ஹெட்பேண்டை கழட்டுவான். கழட்டின உடனே என்னடான்னு பார்த்தா அவனோட ரைட் சைட்லயே ஒரு ஷரிங்கான் இருக்கும். அது யாரோட ஷரிங்கான்னு பார்த்தா அது நம்ம டெலிபோர்ட்டர் ஷீஷ்வி உச்சிகாவோட ஷரிங்கான் தான். அதை வச்சு அங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு கரீனை வந்து பிணை கைதியா புடிச்சிருப்பான். இந்த இடத்துலதான் நம்ம சாசுகே ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய தருணம். அது என்னன்னா கரீனை காப்பாத்துறதா இல்லனா டான்சோவை போட்டு தள்ளுறதா அப்படின்னு. இந்த நேரத்துலதான் நம்ம சாசுகே ஒரு முழு ஈவிலா மாறி இருப்பான். அவனோட பவர்ஃபுல் வெப்பனான சிடோரியை யூஸ் பண்ணி லைட்னிங் பிளேட வர வச்சு டான்சோவோட சேர்த்து கரீனோட நெஞ்சிலையும் இறக்கிருப்பான். ஈவு இறக்கம் இல்லாத ஒருத்தனா இருக்கானே அப்படின்னு நினைச்சு டான்சோ அங்கிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருப்பான். அவன் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சாசுகே அப்படியே பின்னாடி ஸ்லோ மோஷன்ல நடந்து வந்து ஒரு ஈவில் ஸ்மைல் கொடுப்பான் பாருங்க. பழி வாங்குற மூமெண்ட்ல அவனோட கண்ணுல தெரிஞ்ச வில்லத்தனத்தை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நம்மளே பயத்துல நடுங்கிருப்போம். அப்படி ஒரு மாஸ் சீன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.